திருச்சிற்றம்பலம். periyapuranam சேக்கிழார் வரலாறு எழுதியது. அதில் சுந்தரர் வரலாறு பார்த்துட்டு இருக்கோம். யார் செஞ்சாலும் தப்பு தப்பு தான், சத்தியத்தை மீறினா நான் அதை ஆதரிக்க மாட்டேன் அப்படின்னு அவ்வளவு தம்பிரான் தோழன் என்று அழைக்கப்பட்ட அவ்வளவு பெரிய அடியாரான சுந்தரமூர்த்தி நாயனாரே தன்னுடைய வாக்கு தவறியதற்காக என்ன செய்கிற சிவபெருமான் அவரை தண்டிக்கிறார். அவரோட சத்தியத்தை மீறி இந்த திருவொற்றியூர் எல்லையை கடந்ததுமே அவருக்கு கண் பார்வையை பறிச்சுட்டார். யார் செஞ்சாலும் தப்பு தான். அப்புறம் இறைவனுக்கும் நமக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லைமே. நம்ம மன்னிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம், நம்மளாம் அதெல்லாம் ஒன்றும் பண்ணிட மாட்டோம். ஆனால் இறைவனுக்கு யாராக இருந்தாலும் ஒன்று தான் அப்படிங்கிறதுக்காக காமிக்கிற மாதிரி அந்த ரெண்டு கண்ணையும் பார்வையும் அவர் பறிச்சு விடுறார். ரொம்ப கதறார் சுந்தரமூர்த்தி நாயனார். ஆனாலும் என்ன பண்ணுறார், திருப்பி கோயிலுக்கு போகல, திருவொற்றியூருக்கு திரும்பி போகல, அங்கேயே போய் வேண்டிட்டு சங்கிலியாரோடு சேர்ந்து அப்படி இருப்போம் அப்படி தோணலை. ஏன்னா அவருக்கு தியாகேசரோட ஞாபகம் அப்படியே அழுத்துறது, அதனால வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு வர்றார். அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி போயிட்டே இருக்கார். அப்படியே தட்டு தடுமாறியே நடந்து எப்படியோ எல்லா இத்தனைக்கும் ஒரு ஃபெசிலிட்டி கிடையாது, எல்லா அளவுக்கும் நடந்து தான் போயாகணும். அந்த மாதிரி போகும்போது திருமுல்லை வாயில்ங்கிற ஸ்தலத்தை அடையிறார். அங்கே திருவும் மைப்பொருளும் செல்வமும் எனக்கும் சீருடை கழல்கள் என்றெண்ணி அப்படிங்கிற பதிகத்தை பாடுறார். அதுக்கப்புறம் அங்கேருந்து புறப்பட்டு அப்படியும் இறங்கலை சுவாமி, அங்கேருந்து புறப்பட்டு, இதெல்லாம் நமக்கு ஒரு பாடம், நம்ம வாழ்க்கைக்கு ஒரு பாடம். அங்கேருந்து கிளம்பி திருவெண்பாக்கம்ங்கிற ஊருக்கு போகிறார். அங்கே இருக்கிற அடியார்களெல்லாம் இவரோட வருகையை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டு அவருக்கு மேலதாளத்தோட அவருக்கு எல்லாம் என்னென்ன மரியாதை செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு வரவேற்று உபச்சாரம்லாம் பண்ணுறார். அப்படி பண்ணும்போது வன்தொண்டர், இவருக்கு பேர் வன்தொண்டர் இல்லையா, ஏன்னா வன்மையாக வாதாடினத்தினால, யார் இறைவனையே அவர் ஆட்கொள்ளும் சமயத்தில் அப்படி வாதாடினதுனால அவருக்கு அதுலேருந்து வன்தொண்டர்னு பேர். அந்த திருக்கோவிலை சுற்றி வலம் வந்து எல்லாம் கைகோப்பி ரொம்ப அழறார் சுவாமிகிட்ட. உன்னை நான் வந்து உன்னோட இதில் வந்து கேட்டுண்டு தானே நான் வந்து சத்தியம் பண்ணுறேன்னு சொன்னேன், என்னை ஏதோ சோதிக்கிற மாதிரி நீ மகிழ மரத்தடிக்கு போய் சத்தியம் பண்ணி கொடுன்னு அவ சங்கிலியாரை விட்டு கேட்க சொல்லி பண்ணிட்டேன். என்னை அதே மாதிரி பண்ணினதுனால இப்போது என் பார்வையும் பறிச்சுட்டியே, நான் எப்படி உன்னை ஊர் ஊராக போய் உன்னோட பார்ப்பேன், உன்னை எப்படி பார்ப்பேன், என்னை நீ இப்படி சோதிக்கலாமா அப்படின்னு கேட்குறார். அப்போ இறைவன் என்ன சொல்கிறார், கையில் ஒரு ஊன்றுகோல் தராராம் அவருக்கு, தட்டு தடுமாறாமல் அப்படி தட்டிகிட்டே போகிறதுக்காக. உளோம் போகீருங்கிறார், நீ போ, நான் உன் கூட தான் இருக்கேன் அப்படின்ட்டு உளோம் போகீர்னு. என்னமோ நம்மளை என்னமோ அந்நியம் மாதிரி நடத்துகிறாரு இறைவன். இவருக்கு அப்படியே பொங்கி பொங்கி வருதான் ஆத்தாம. அதில் பாடின பாட்டு தான், பிழையுளன பொறுத்திடுவர் என்றடியேன் பிழைத்தக்கால் பழியதனை பாராதே படலம் என் கண்மறைப்பித்தாய்.
குழை விரவு வடிகாதா கோயிலுளாயே என்ன உழையுடையான் உள்ளிருந்து உளோம் போகீர் என்றானே அப்படின்னு அந்த பதிகத்தை பாடி முடிச்சதும் அவருக்கு பாடிக்கிறார் தன்னைத்தானே, உளோம் போகீர்னு கொடுத்து இப்படி அமுச்சுட்டியே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு அவர் பாடுறார். இப்படி என்னை சோதிச்சு கண் பார்வை பறிச்சுண்டு இப்படி நான் உன்கிட்ட வந்து வாதாடினதுக்கு அப்புறமா அழுதத்துக்கு அப்புறமாவும் இப்படி யாருக்கோ கொடுக்குற மாதிரி கையில கொடுத்து அனுப்புறேல அப்படின்ட்டு ரொம்ப வருத்தப்பட்டு இந்த பாடலை பாடுறார். அதுக்கப்புறம் ரொம்ப அதில் கனிவாக உருகி போகிற மாதிரியான சொற்கள் அமைஞ்ச பாடல் அது. முடிஞ்ச எல்லாரும் படிச்சே பார்க்கலாம். அது ரொம்ப மனசு சங்கடப்பட்டுண்டு இந்த இந்த செந்தமிழ் பதிகத்தை பாடிட்டு அங்கேருந்து கிளம்புற அந்த ஊன்றுகோலோட துணையோட, சரி இது போகிறோம் அப்படின்னு நீ நினச்சிட்டியோ அப்படின்னு நினச்சிக்கிட்டே போய் அடுத்தது எங்கே வர்றாருனாக்க திருவாலங்காடு. திருவாலங்காடு எங்கே? காரைக்கால் அம்மையாருக்கு இது கைலாச இதை காமிச்ச இடம், கைலாச காட்சி, நடன காட்சி, நடன திருக்கோலம். அதனால தான் அம்பாள் அம்மை வந்து காரைக்கால் அம்மையார் தாளம் போட அவர் போடுற மாதிரி தான் அங்கே நாட்டியம் ஆடுற மாதிரியான திருத்தலம் அது. முக்தி அங்கே போய் அந்த தரிசனத்தை பண்ணிட்டு அதை வந்து ஒரு காலால் மிதிக்கிறதுக்கே அவர் பயப்படுறாராம். அங்கேருந்து பழையனூரில் போய் தங்குற முத்தா முத்தி தரவல்ல முகிழ் மென் முளையால் உமை பங்கா அப்படின்னு எடுத்து அங்கேயும் தமிழ் பாட்டு பாடுற. அங்கேருந்து புறப்பட்டு திருவூரல்ங்கிற திருத்தலத்துக்கு போய் பெருமானை வழிபட்டு அங்கேருந்து கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து காஞ்சி மாநகரம் வந்துடுறார். தேனிலவு பொழிற்கச்சி திருக்காம கோட்டத்தில் ஊனில் வளர் உயிர்க்கெல்லா ஒழியாத கருணையினால் ஆன திரு அறம் புறக்கும் அம்மை திருக்கோயிலின் முன் வானில் வளர் திருவாயில் வணங்கினார் வன்தொண்டர். அங்கே யார் அவ என்ன பண்றா? 32 அறங்களை பண்ணிட்டு இருக்கா காமாட்சி. காமக்கோட்டத்தில் போய் அவளை வாசல்ல நின்று பார்த்துட்டு முறையா ஈசனை பார்த்துட்டு தான் வரணுங்கிறதுனால ஏகாம்பரேஸ்வரர் சன்னதிக்கு காமக்கோட்டத்தில் போய் பண்ணுறார். அங்கேருந்து காமாட்சி அம்மையை காமக்கோட்டத்தை பார்த்துட்டு, என் அம்மையே என்னோட நீ இரு நாழி நெல் கொண்டு 32 அறங்களை வளர்க்குறியே, நான் வந்து கண்ணு இல்லாமல் கலங்கி நிற்கிறேன், கண்ணு தெரியாமல் கலங்கி நிற்கிறேன், ஐயன் வந்து இன்னும் கண்டுக்கவே மாட்டேங்கிற அகிலாண்ட நாயகியே, நீ எப்படியாவது அவருக்கு ரெக்கமெண்ட் பண்ணி எனக்கு இந்த கண் பார்வையை கொடுக்கறதுக்கு நீ தான் சொல்லணும் அப்படின்னு அவள்கிட்ட வேண்டின்ட்டு அதுக்கப்புறம் இங்கே வாசல்லேருந்து சொல்கிறார், ஏகாம்பரநாதர் சன்னதிக்கு போய் அடியாரெல்லாம் வழி காமிக்கிறா. அது அவரோட போய் விண்ணாழ்வார் அமுதுண்ண மிக்க பெருவிடமுண்ட கண்ணாளா கச்சி ஏகம்பனே கடையானேன் எண்ணாத பிழை பொருத்திங்கியான் காண எழிற்பவள வண்ணா கண்ணளி தருளா என விழுந்து வணங்கினார். அதை பாடி அங்கே நமஸ்காரம் பண்ணி எனக்கு வந்து விண்ணோர்க்கு, அதோட பாடலோட அர்த்தம் என்னன்னா, விண்ணோர்க்கு அமுது அமுது இல்லைன்னா எங்கே கிடச்சிருக்கும்? இவர் அந்த விஷத்தை இவர் வாங்கிக்கலைன்னா, நீலகண்டன் வாங்கிக்கலைன்னா. அதனால அது கொடுத்த விமலா அருள் பொழியும் கண்ணா திருக்கச்சிமேவும் திருவாளா சிறியனுடைய குற்றத்தை பொறுத்தருள்வாய், உனது செம்பவள திருமேனியை கண்டுகளிக்க எனக்கு கண் பார்வை கொடு அப்படின்னு வேண்டிக்கிறார். அப்போ என்னென்ன வேண்டிக்கிறாராம்? வேண்டிக்கும் போது அம்பாளுக்கு வாமபாகம் இல்லையோ, ஈசன்ல பாதி அம்பாள், அந்த பாதி வந்து வாமபாகம் இடது பாகம்ங்கிறதுனால அந்த பாதத்தை கண்ணுக்குள்ளர வச்சு அம்பாள்கிட்ட அப்படி மனசார வேண்டிக்கிறாராம். அம்பாள் தான் உடனே மனசு இறங்கிடுவா இல்லையா? அப்போ அவ என்ன செய்யறான்னா, ரொம்ப அவ அதனால செஞ்சதுனாலையோ ரெக்கமெண்ட் பண்ணதுனாலையோ நம்ம தெரியல, அவருக்கு அங்கே இடது கண் பார்வை தெரியறது. அந்த இடது கண் பார்வை தெரிய ஆரம்பிக்கிறது. அதுக்கப்புறம் அவருக்கு ஏக சந்தோஷமாயிடுது. அப்புறம் தான் இந்த பதிகம் பாடுறார். ஆலந்தானும் அமுது செய்தானை ஆதியை அமரர் தொழுதேத்தும் சீலந்தான் பெரிதும் உடையானை சிந்திப்பாரவர் சிந்தையுளானை ஏலவார் குழலால் உமை நங்கை என்று ஏத்தி வழிபட பெற்ற காலகாலனை கம்பனம்பானை காண கண்ணடியேன் பெற்றவாறே அப்படின்னு பதிகத்தை பாடி முடிச்சதும் அவ்வளோ சந்தோஷம் அவருக்கு. அப்புறம் அங்கே கச்சி ஏகம்பர தரிசனம் பண்ணி அந்த இடத்துல இருந்துட்டோம். அப்புறம் திருவாரூருக்கு போகணுங்கிற ஆசைக்கு தானே இவர் வந்தார். அதுக்கப்புறம் புறப்படுறார். அப்போ மனசுக்குள்ளே திருவாரூர் தியாகேசனை எப்போ பார்ப்பேன் எப்போ பார்ப்பேன்னு அதையே ஓடின்னு இருக்கு. அது மாதிரி அங்கே போய் ஒவ்வொரு கோவில்களாக அங்கேருந்து பார்த்துட்டு திருப்பி திருவாமாத்தூரில் வந்து அங்கே ஈசனை தொழுதுட்டு அங்கேருந்து காவிரி நதி தீரத்தில் அந்த பக்கத்தில் ஸ்நானம் பண்ணிட்டு திருவாவடுதுறை போய் கோழி அங்கே போய் திருவாவடுதுறை இது அங்கே பற்றி அங்கே பாடுற குறைவிலா நிறைவே குணக்குன்றே கூத்தனை குழைக்காதுடையானேன்னு அங்கே திருவாவடுதுறையில் பாடிட்டு அங்கேருந்து புறப்பட்டு திருத்துருத்தி போகிறார். அப்போ வந்து உடம்புல அவருக்கு ரொம்ப பிணி வந்துருத்தான். என்னதுன்னு சொல்ல முடியாத ஒரு நோய் வந்து துன்புறுத்துறது. அப்போ நம்பியாரூர் என்ன செய்கிறாருன்னா, திருத்துருத்தி கோவிலில் போய் மருந்தீசா மலைமகள் நேசா என்ன நீ வந்து இப்படி பிணியால் வாடுறேனே, நீ இப்படி கண்டுக்காமல் இருக்கலாமா அப்படின்லாம் ரொம்ப போற்றி பாடினதும் பெருமாள் என்ன சொல்கிறார், அன்பனே வடகுளத்தில் குளிப்பாயின்னு அசரீரி வாக்கா சொல்கிறார். அப்புறம் ஆரூர் என்ன பண்ணுறார், அந்த வடகுளம்னு இருக்கிற அந்த கோவிலோட குளத்துல அங்கே குளிச்சு எழுந்தா முன்னாடிக்கு இன்னமும் அப்படியே பல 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 பலன்னு அவ்வளோ சூப்பராக அவ்வளோ அருமையாக ஜொலிக்கிறாராம் சுந்தரர். அதுக்கப்புறமா அந்த திருமேனி கிடைச்சதுக்கு அப்புறமா உள்ளே போய் அவரை மின்னுமா மேகங்கள் பொழுந்தெழுந்தருவி தருவி வெடிபட கரையோடும் திரை கொணர்ந்தெற்றும்னு அந்த பதிகத்தை அங்கே பாடுறார். அந்த மாதிரி எல்லா திருத்தலங்களையும் இடையில இருக்கிற காஞ்சியிலேருந்து திருவாரூருக்கு வர்ற வழியில் இருக்கிற அத்தனை திருத்தலங்களையும் பார்த்துட்டு திருவாரூரை வர, திருவாரூர் எல்லையிலேருந்து கோவிலை பார்த்துட்டு ஒரு கண்ணால் தானே பார்க்க முடியறது. ரொம்ப மனசு சங்கடமாக அங்கேயே அந்த எல்லையிலேயே விழுந்து நமஸ்காரம் பண்ணுறார். சாயங்காலம் ஆயிடுத்து அங்கே போய் பறவையுன் மண்டலி அப்படிங்கிற தூவாயர் திருக்கோயிலில் போய் தொழுது வணங்கி, இறைவனை என்னோட துயர் களைந்து எனக்கு கண்ணு பார்வையை கொடு அப்படின்னு பதிகம் பாடுறார். தூவாயா தொண்டு செய்வார் படு துக்கங்கள் காவாயே, கண்டு கொண்டார் அவை அரைவர் காக்கிலும் நாவாயால் உன்னையே நல்லன சொல்லுவேர் காவாவன் பறவையுன் மண்டலி அம்மானே அப்படின்னு அந்த பதிகத்தை பாடுறார். ஆனாலும் அப்போ ஒன்றும் தெரியல. கூட வந்து எல்லா அடியார்களும் வந்து அரவணைச்சு இவரை அழிச்சுக்கிட்டு திருமூலட்டானத்துக்கு போய் அர்த்ததாமத்தும் போது தரிசனத்துக்கு போகிறார். அங்கே வந்து பாடல் பாடுறார். அதெல்லாம் முடித்ததும் தேவாசிரியர் மண்டபத்துக்கு போய் தரிசனம் முடிக்கிறார். அப்பயும் கண் பார்வை வரல. தேவாசிரியர் மண்டபத்துக்கு போய் அங்கே விழுந்து மனசு ஆறுதலுக்கு எல்லாம் சொல்லி கோபுரத்தை தொழுது எல்லாம் பண்ணுறார். அப்படியும் பார்வை வரல. அப்புறம்தான் என்ன பண்ணுற, நீ தானே மகிழ மரத்தடிக்கு போ சொன்ன, அங்கே வந்து என்ன தத்தியம் பண்ண சொன்ன, எல்லாமே நீ பண்ணின நாடகம் தானே அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி அப்புறம் பதிகம் பாடுற. மீளா அடிமை, மீளா அடிமை உமக்கே ஆளாய் பிறரை வேண்டாதே, முளாத்தி போல் உள்ளே கனன்று முகத்தான் மிகவாடி ஆளாயிருக்கும் அடியார் தங்கள் அல்லல் சொன்ன வாழாங்கிருப்பேம் திருவாரூரில் வாழ்ந்து போதீரே. இந்த மாதிரி இந்த பதிகத்தை பாடினதும் சிவபெருமான் மனசு ரொம்ப சந்தோஷப்பட்டு இறங்கி அவருக்கு அந்த வலது கண் பார்வையும் கொடுத்தார். அதுக்கப்புறம் அவரோட சிவபெருமானை திருப்பி மண்மிசை விழுந்து வணங்கி ரொம்ப ரொம்ப நேரம் நமஸ்காரம் பண்ணிகிட்டே இருக்க மகிழ்ச்சி கடலில் மூழ்கி நல்லபடியாக அவருக்கு பார்வை வந்ததாக பார்க்குறோம். மகாபெரிவாளேஸ்வரர் திருச்சிற்றம்பலம்.